ஒரு வட ஆப்பிரிக்காவுடைய ஒரு கதை ஒன்று உண்டு. ஒரு நாள் கடவுள் வர்ணன், மழைக்கடவுள், காலதேவன்னு சொல்லுவோம்ல யமதர்மன், இவங்க 3 பேரும் ஒரு கிராமத்துக்கு போகிறாங்களாம். ஒரு நைட்டு நேரம் ஒரு விவசாயியுடைய குடிசைக்கு போகிறாங்க. இந்த கடவுள் போய் அவன்கிட்ட கேட்குறார், இன்னைக்கு எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் 3 பேரும் உங்கள் வீட்டில் தங்கிக்கலாமா அப்படின்னு. நீங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்கான். நான் தான் உன்னை படைத்த கடவுள் அப்படின்னு இருக்கிறார் கடவுள். அவன் சொல்லியிருக்கிறான், என்னையா நீ கடவுள், ஒருத்தன் பணக்காரனாக இருக்கிறான், ஒருத்தன் ஏழையாக இருக்கான், ஒருத்தன் பெரிய ஜாதிங்கிறான், ஒருத்தன் சாதாரண ஜாதிங்கிறான், இவ்வளவு பிரச்சனையோடு எங்களை படைச்சிருக்கிற நீ, உனக்கு நான் எப்படி இடம் தருவேன், நீ முதல் இடத்த காலி பண்ணு அப்படின்ட்டார். ரொம்ப நொந்து போய் 3 பேரும் இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ மழை கடவுள் கேட்குறார், நான் கேட்குறேன், கண்டிப்பாக இடம் தருவான், சரி போய் கேளு. ஐயா வணக்கம், எங்கள் 3 பேருக்கும் உங்கள் வீட்டில் தங்குறதுக்கு இடம் தருவீங்களா? நீங்கள் யார்? நான் தான் வருணன், மழைக்கடவுள். வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்தால் வந்துக்கிட்டே இருக்கிறது, பாலம்லாம் நிறைஞ்சி பாம்பு பள்ளியெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு பேஞ்சும் கெடுக்கிறது, நல்ல அறுவடைக்காக எல்லாம் தயாராக இருக்கிற நேரத்தில் பேயாமையும் கெடுக்கிறது, இப்படி ஏற்றத்தாழ்வோடு நடந்துகிற நீங்கள் எப்படி எங்களுக்கு கடவுளாக இருக்க முடியும், உங்களுக்கு இடமில்லை அப்படின்ட்டாங்க. மறுபடியும் அவங்க வருத்தத்தோட 3வது வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ யமதர்மன் சொல்கிறார், நான் வேணா கேட்டு பார்க்கட்டா? ஏ உன்னை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்கப்பா, பரவாயில்ல நீங்கள் கேட்டு தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சுல்ல, நான் ஒரு தடவை கேட்டு பார்க்குறேன், கேட்டு பாரு. இந்த 3வது வீட்டில் யமதர்மன் கேட்கிறார், எனக்கு உங்கள் வீட்டில் இடம் கிடைக்குமா, நாங்கள் 3 பேரும் தங்குறதுக்கு? ஐயா நீங்கள் யார்? நான் தான் காலதேவன், யமதர்மன், காலன் என்று சொல்லுகிறார். அவன் படக்குன்னு எந்திரிச்சு காலை தொட்டு கும்பிட்டுட்டு சொல்கிறான், நீதாயா உலகத்தில் எல்லோரையும் சரிசமமாக மதித்து நடத்துகிறவன், ஒருத்தருடைய உயிரை எடுக்கணும்னா எடுத்துருவ, உனக்கு லஞ்சம் கொடுக்க முடியாது, உன்னை தடுத்து நிறுத்த முடியாது, அதிகாரத்தால் உன்னை எதுவும் செய்ய முடியாது, உனக்காக இந்த 3 பேருக்கும் நான் இடம் தருகிறேன் என்று அந்த விவசாயி சொன்னதாக அந்த வட ஆப்பிரிக்காவினுடைய ஒரு கதை ஒன்று உண்டு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் ஏன் யமதர்மனுக்கு காலன் என்று பெயர் வைத்தார்கள், கால தர்மன் என்று ஏன் பெயர் வைத்தார்கள் என்றால், காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுகிறவன் மட்டும்தான் காலத்தை வென்று நிலைக்க முடியும் என்பதற்காக அவருக்கு அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, தலைமை பண்பு அப்படின்னா பணக்காரங்களா இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பணக்காரங்களா இருந்தால் நம்ம ஒரு லீடராக இருக்கலாம், பணக்காரங்களா இருந்தால் அந்த ஊரில் உலகத்தில் மரியாதை கிடைக்கும், பணக்காரங்களா இருக்கிறது தான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த எண்ணத்தை தயவு செஞ்சு ஒரு அழிரப்பரை வச்சு அழிச்சிருங்க. பணம் வைத்திருப்பவர்கள் பணக்காரர்கள் அல்ல. யாருக்கெல்லாம் மனம் விசாலமாக இருக்கிறதோ அவர்கள்தான் உண்மையான பணக்காரர்கள்.